ஸ்ரீ குருப்யோ நமஹ. மகா பெரியவா சரணம்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம வீட்டுக்கு வர்ற பத்திரிகைகளை நாம் எப்படி உபயோகப்படுத்தலான்ட்டு ஒரு சின்ன குறிப்பு, ரொம்ப உபயோகமாக. இங்கே பாருங்களேன், ஒரு பத்திரிக்கை. இதை நான் அந்த பின்பக்கம் மட்டும் கட் பண்ணியிருக்கேன்.
பிரித்து எடுத்து அந்த பகுதியையும் ரெண்டாக பிரித்து எடுத்து அதில் மேலே பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு ஓட்டை போட்டு, இதுவும் பத்திரிக்கையில் வந்த அந்த நாட்டு தான். அதை அடியேன் கோத்து வச்சுருக்கேன். இப்படி கோக்கப்பட்டதில் நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்த ஸ்லோகங்களை எல்லாம் இதில் எழுதி நாம் அடிக்கடி படிக்கும் பொழுது சுவாமி அறையில் வச்சு மாட்டி அதில் ஒரு ஒட்டை வச்சு அந்த மாதிரி படிக்கும் பொழுது நமக்கு அந்த ஸ்லோகங்கள் மனனம் ஆகிடும். அதற்கான ஒரு சின்ன குறிப்பு தான் இது. பார்த்திங்களா, 4 வரி ஸ்லோகம்தான் நமக்கு அந்த பிணியை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் மகா பெரியவா சொன்னது. பாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதி ச ஜபேன்னாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். இந்த ஸ்லோகத்தை நாம் மனனம் செய்யணும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு எளிதாக வந்துடும். ஆனால் பெரியவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லையா? நாம் அடிக்கடி படிக்கும் பொழுது இது நமக்கு மனனமாயிடும். நித்தியப்படி நாம் ஜபம் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்படி மாட்டி வச்சு தான் இப்போ அடியேன் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நாம் செய்யும் பொழுது நமக்கு கற்றுக்கிறதுல சுமையும் தெரியாது, எளிதாக மனனமும் ஆகிடும். நம்ம இப்படி பல ஸ்லோகங்களை இந்த மாதிரி நிறைய கற்றுக்க முடியும். அந்த பத்திரிக்கையும் நமக்கு உபயோகமாகும், நம்ம ஸ்லோகங்களும் கற்றுண்ட மாதிரி இருக்கும். இது நல்ல யோஜனையாக தோணித்து அடியேன் செய்யறது மற்றவங்களுக்கும் உதவலாமே அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இதை உங்களோட அடியேன் பகிர்ந்துட்டுருக்கேன். மீண்டும் ஒரு முறை படிப்போமா? பிணி தீர்க்கும் ஸ்லோகம் மகா பெரியவா கூறியது. பாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதி ச ஜபேன்னாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம் அப்படின்னு சொல்லி நித்தமுமே நம்மளால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நம்ம பாராயணம் செய்ய செய்ய நம்மளுடைய உடலில் உள்ள ரோகமெல்லாம் நிவர்த்தி ஆகிடும் அப்படிங்கிறது மகா பெரியவா வாக்கு. நமஸ்காரம். மகா பெரியவா சரணம்.
மங்களம் உண்டாகட்டும்.